நான் உனக்கு துணையாய் இருப்பேன். ஏசாயா 41:13.
பணி நிறைவு விழா. திருமதி ரா எப்ரேம் இந்திரா அவர்களுக்கு வாழ்த்து மடல். 9/1/2026. எம் பள்ளியின் அழகோவியமாய் வீற்றிருக்கும் எம் ஜெயராணி அன்னையின் ஆசி பெற்று 35.5 ஆண்டுகள் ஆசிரியர் பணியை செவ்வனே சிறப்புடன் தொண்டாற்றி ஓய்வு பெற இருக்கும் எம் ஆசிரியை திருமதி ரா எப்ரேம் இந்திரா அவர்களுக்கு அன்புடன் வாசித்தளிக்கும் வாழ்த்து மடல்.
இயற்கை வளம் மிகுந்த நாகர்கோவிலில் ஆசாரி பள்ளத்தில் தோன்றிய ஆச்சரியமே. இயற்கை வளம் மிகுந்த நாகர்கோவிலில் ஆசாரி பள்ளத்தில் தோன்றிய ஆச்சரியமே. திரு ரத்தினம், திருமதி வர்கீஸ் அந்தோணியம்மாள் இணையர்களின் இல்லற பூங்காவில் இரண்டாவது மகளாய் உதித்த எப்ரேமி, திருவாளர் சந்தோஷ்குமாரை மகிழ்வுடன் கரம் பிடித்தீர். வாழ்க்கையின் துணையாக கொண்டீர். வாழ்வின் நம்பிக்கை நங்கூரமாய், வாழ்வின் நம்பிக்கை நங்கூரமாய் செல்ல மகளாம் சானிகுமாரை சிங்கமென ஈன்றெடுத்தீர். முத்தான உம் ஆசிரிய பணியால் ஜெயராணி பள்ளிக்கு சொத்தாக திகழ்ந்தாய். மாணவியருக்கு சத்தான அறிவை தந்தாய். உம் பணியை கண்டு நித்தமும் மகிழ்கின்றோம். உளமாற நாங்கள் உவகை கொள்கின்றோம். 13/11/1991 முதல் 2/6/2004 வரை பட்டதாரி ஆசிரியராகவும், 3/6/2004 முதல் 31/5/2026 வரை முதுகலை இயற்பியல் ஆசிரியராகவும், அணுவின் ஆற்றலை விட உங்கள் அறிவு மேலானது என்பதனை மெய்ப்பிக்கும் வகையிலே 35 ஆண்டுகள், ஆயிரக்கணக்கான வகுப்பறைகள், 12,770 நாட்கள், லட்சக்கணக்கான சொற்கள், கோடிக்கணக்கான நினைவுகள்.
ஓயாமல் சுழன்ற உழைப்பின் சக்கரம் நீ. ஒன்றல்ல இரண்டல்ல 35 ஆண்டுகால தவம். ஓயாமல் சுழல்கின்ற உழைப்பின் சக்கரம் நீ. ஒன்றல்ல இரண்டல்ல 35 ஆண்டுகால தவம். அன்று சிறு செடியாய் நட்ட கல்வி பணி இன்று 35 விழுதுகள் விட்ட ஆலமரம். அன்று சிறு செடியாய் நட்ட கல்வி பணி இன்று 35 விழுதுகள் விட்ட ஆலமரம். நீர் செதுக்கிய மாணவிகள் இன்று உலகெங்கும் உங்கள் புகழ் பாடும் சிற்பங்கள். முகமலர்ந்து வகுப்பறைக்குள் செல்வீர், அகமலர்ந்து இயற்பியலை அள்ளி கொடுப்பீர். முகமலர்ந்து வகுப்பறைக்குள் செல்வீர், அகமலர்ந்து இயற்பியலை அள்ளி கொடுப்பீர். ஆசிரியருக்கே உரிய இலக்கண தகுதியை கொண்டீர். அத்தனையுமே உம்மிடம் மலர்ந்து மணம் வீச செய்தீர். அறிவு மலராய் நறுமணத்தை அள்ளி வீசினீர். உமக்கு எம் நன்றியும் பாராட்டுகளும். சூத்திரங்களில் சிக்கிய சூட்சும உலகின் ரகசியங்களை கரும்பலகை மீது வரைந்து எங்கள் கண்களுக்கு வெளிச்சமிட்டவர் நீங்கள். சூத்திரங்களில் சிக்கிய சூட்சும உலகின் ரகசியங்களை கரும்பலகை மீது வரைந்து எங்கள் கண்களுக்கு வெளிச்சமிட்டவர் நீங்கள். நியூட்டனின் விதிகளில் நியாயம் கற்றோம், ஓமின் சட்டத்தின் ஒழுக்கத்தில் ஓசை கேட்டோம். நியூட்டனின் விதிகளில் நியாயம் கற்றோம், ஓமின் சட்டத்தின் ஒழுக்கத்தில் ஓசை கேட்டோம். வேகமும் துரிதமும் மட்டுமல்ல, வாழ்க்கையின் திசையும் உங்கள் பாடங்களில் எங்களுக்கு புரிந்தது. உம் கர்ஜிக்கும் குரலால் அனைவரின் இதயத்தையும் நீர் திருடிவிட்டீர். மேடை நிகழ்ச்சிகளில் தொகுப்புரை என்றாலே ஒலிபெருக்கி கூட காத்திருக்கும் உம் இனிமையான குரலை கேட்க. மேடை நிகழ்ச்சி உரை தொகுப்புரை என்றாலே ஒலிபெருக்கி.
வெற்றியை தனதாக்குபவர், துணிச்சல் கொண்ட வீர பெண்மணி. அறிவியலின் விதிகளைப் போலவே உம் போதனையும் நிலையானவை. ஈர்ப்பு விசை உங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியை நோக்கியே ஈர்க்கட்டும். ஈர்ப்பு விசை உங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியை நோக்கியே ஈர்க்கட்டும். எத்தனையோ மாணவிகளின் வாழ்க்கையில் பாச ஒளியை ஏற்றி உள்ளீர். உங்கள் ஓய்வு காலம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கட்டும்.
அன்பு ஆசிரியரே, உம் இயற்பியல் மொழியில் சொல்ல வேண்டுமென்றால், மின் சுற்று போல இணைந்திருந்தோம், இன்று பிரிவு என்னும் மின்தடையால் வருந்துகிறோம். உம் இயற்பியல் மொழியில் சொல்ல வேண்டுமென்றால், மின் சுற்று போல இணைந்திருந்தோம், இன்று பிரிவு என்னும் மின்தடையால் வருந்துகின்றோம். இருந்தாலும் உம் நினைவுகள் என்றும் எங்களை நிலையிலேயே வைத்திருக்கும். இருந்தாலும் உம் நினைவுகள் என்றும் எங்களை இயக்க நிலையிலேயே வைத்திருக்கும். ஆம், பல நூறு ஆண்டுகள் கடந்து சென்றாலும் என்றும் நலமுடனும் வளமுடனும் வாழ்க. வாழ்க பல்லாண்டு, வாழ்க நூற்றாண்டு. இங்ஙனம் ஜெயராணி மகளிர் மேல்நிலைப் பள்ளி குடும்பம்.